ஹாய், வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செடிகளை நம்ம புதிய செடிகளை இரண்டு வாரம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் கட்டிங் பண்ணுற வீடியோக்கள்லாம் போட்டிருந்தோம். புதுசாக கட்டிங் பண்ண வீடியோக்கள் இல்லை இந்த வீடியோவும் ஒன்று அப்படின்னு சொல்ல வருவேன். அதாவது இரண்டாவது கட்டிங், முதல் கட்டிங் முடிஞ்சிருச்சு, இது இரண்டாவது கட்டிங். செடிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிறிய செடிகளாக இருக்குது. கட்டிங் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதே போல் வந்து செடிகளை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதும் இந்த விதமான டிப்ஸை நீங்கள் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் செடிகளும் வேறு லெவலில் கண்டிப்பாக வந்து பூ பூக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த செடிகள் பார்த்திங்க அப்படின்னா அரும்புகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா அரும்புகளுமே எல்லா செடிகள்லுமே ரொம்ப அடர்த்தியான துளிர்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கு. ஸோ இந்த அரும்புகளை வந்து நம்ம கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு அரும்புகள் கூட புழு தாக்குதலுக்கு கண்டிப்பாக விடக்கூடாது. ஸோ அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். இந்த வரக்கூடிய அரும்புகளை அப்படியே தக்க வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேறு லெவலில் ஈல்டு நம்மளுக்கு கிடைக்கும். சப்போஸ் ஒரு சில துளிர்களை நம்ம பூச்சி கடிக்கோ அல்லது இந்த புழு தொல்லைகளுக்கோ விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய செடிகள் பாதிக்கப்படும். ஸோ டோட்டல் பூ ஈல்டில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அடி அடிவிழும். ஸோ ந நம்மளுக்கு பாருங்கள், போதுமான ஈரப்பதம் வந்து செடிகளுக்கு நல்லா இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா செடியின் மத்தியில் மத்தியில் தண்ணி போகிற மாதிரி கூட பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் சொட்டு நீர் விட்டுருப்பாங்க. ஸோ நாம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணலை. டோட்டலாக பாத்தி கட்டி டோட்டலாக செடிகளுக்கு நல்ல ஒரு நீரோட்டம் கிடைக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம், அல்லது சொட்டு நீர் நீங்கள் தண்ணி டேப்பில் வந்து திருப்பி விடுற மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சொட்டு நீரும் பெஸ்ட்டான ரிசல்ட்டை தான் கண்டிப்பாக தரும். ஸோ செடிகளை நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, சுத்தமாக வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரொம்ப நீட்னஸாக வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய செடிகள் நல்ல க்ரோத் ஆகும். அதே போல் வந்து நிறைய பூக்கள் வந்து கண்டிப்பாக பூக்கும். நீங்கள் எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் கண்டிப்பாக கிடைக்காது. இது இப்போ வந்து நல்ல துளிர் எடுத்துக்கு இந்த மாதிரியான சமயங்களில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உரங்களும் காம்ப்ளெக்ஸ் அல்லது கலப்புரங்களை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. அந்த கலப்புரங்களில் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்னும் வேகமான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரங்களை அதிக விலையில் நிறைய பேர் வாங்கிட்டு வந்து நிறைய உரங்கள் ஒரே லெவலாக நம்ம போட்டாலையும் கண்டிப்பாக செடிகளுக்கு கேட்காது. ஓரளவுக்கு தான். அதாவது நம்ம என்னதான் ஒரு மனுஷன் நிறைய சாப்பிட்றவனுக்கு கூட நிறைய அளவுக்கு அதிகமான சாப்பாடை கொடுத்தா எப்படி இருக்கும்? சாப்பிட முடியாத அளவுக்கு, முடியக்கூடிய அளவுக்கு தான் கண்டிப்பாக சாப்பிட முடியும். அதனால செடிகளுக்கு தேவையான அளவு உரம் கொடுத்தால் போதுமானது. சும்மா ஒரு நூறு கிராம் அப்படி செடியை தூவி விட்டோம்னா போதும். கலப்புரங்கள்லாம் ரொம்ப வேற லெவலில் செடிகள் கருமையாக வரும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். செடிகள் வேறு லெவலில். இதெல்லாம் கொத்தி விட்டு இன்னும் தண்ணி பாய்ச்சலை.
அந்த பக்கம் இருக்கிறது மட்டும் நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிருக்கு. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது தண்ணி பாய்ச்சலை. ஸோ இன்னும் ஒரு நாட்களில் வந்து கண்டிப்பாக இதுக்கு தண்ணி பாய்ச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் துளிர்கள் வந்து ஒரு லெவலுக்கு நம்ம தண்ணி பாய்க்கிறதுல கூட ஒரு டிஃப்ரெண்ட்டு தான். நம்ம கொஞ்சம் லேட் பிக்கப்பாக பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணி பாய்ச்ச நேரத்துல இருந்து அந்த செடிகள் வந்து கொஞ்சம் பேக்கில் தான் நம்மளுக்கு வந்து பூ வந்து வைக்கும். முதல்ல தண்ணி பாய்ச்சறது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு அரும்புகள் வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த புழு தாக்குதல் நான் மெயினாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இது எல்லாமே நல்லா இப்போ சொல்லிட்டீங்க ப்ரோ, இதை வந்து புழு தாக்குன்னு சொல்கிறீங்க, இதுக்கு என்னதான் மருந்து நாம் ஸ்ப்ரே பண்ணுறது அப்படின்றத பற்றி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, மெயினாக இதுக்கு வந்து இந்த ஃபார்வர்டு இருக்குது பார்த்தீங்களா. மேக்ஸிமம் நீங்கள் ரொம்ப நான் சொல்ல போகிறது என்னென்னா, ரொம்ப செலவுகள் அதிகமாக பண்ணவே பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்து இதுக்கு அந்த ஃபார்வர்ட் ஃபார்வர்டுன்னு ஒரு மருந்து இருக்கும். அந்த மருந்து வெறும் நூறுரூபா தான் உங்களுக்கு வந்து, வெறும் நூறுரூபா தான். அந்த ஃபார்வர்டு மருந்தை கொண்டு வந்து அதுவும் ஒரு பவுட்ரு, நல்ல ஒரு வளர்ச்சி பவுட்ரு, இண்டோஃபில் நீங்கள் அடிக்கலாம், ஹவதார் அடிக்கலாம், இந்த மாதிரியான பவுட்ருங்களை மிக்ஸ் பண்ணி சும்மா லேசான இதுக்கு தெளி. இல்லை ஒரு ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா புழுக்கடினால தாக்குதல் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க இதன் கூட வந்து பென்டால் சேர்த்து அடிச்சுக்கோங்க. சேர்த்து அடிச்சிட்டிங்க அப்படின்னா பென்டால் ப்ளஸ் ஃபார்வர்ட் ப்ளஸ் ஒரு பவுட்ரு, இது மூணையும் சேர்த்து அடிச்சிங்கன்னா பென்டால் ஒரு நூறுரூபா நூற்றி இருபது ரூபா வரும், ஃபார்வர்டு ஒரு நூறுரூபா வரும், இது அந்த பவுட்ரு ஒரு நூறுரூபா வரும். டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரடில் உங்களுக்கு முடிச்சிடும். இப்போ நீங்கள் இது வந்து என்ன ஆகும்னா ஒரு டேங்க்கில் மூணு டேங்க் வரலையும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, தைரியமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த புழு தொல்லைங்கள்லாம் இல்லாமல் ஆகிடும். அதுவும் அந்த பென்டால்லாம் அடிச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த கொய்யா பழம் வாசனை அப்படியே குமு குமு குமுன்னு வரும். அந்த வாசனையே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுதான் பென்டால் அப்படின்னு. அந்த மாதிரி கொய்யா பழம் வாசனை வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சொல்லுங்கள் பாஸ். நீங்கள் தானா?